திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழ் எம் எம் உயிர் துணையே.
சிவமாம் தெய்வத்தின் மேல் சிறு தேவாரமும் திருவாசகமும் தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கு அரசர். அவருடைய பாடல்கள்லாம் அருமையான அனுபவங்கள் நிறைந்த பாடல். இது திருவதிகை வீரட்டம், பண் திருநேரிசை, பதிகை எண் இருபத்தி ஏழு. நீங்கள் தேவாரம் அப்படின்ற ஒன்றை படிக்கவும் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு இருந்தது தான் இப்போ சொல்லாமல் விட்டுட்டேன். தைரியமும் தெம்பும் தானாக வரும். ஒன்றுமே தெரியாத இருந்த எனக்கு இதையெல்லாம் பாட ஆரம்பித்த உடனே எங்கள் அப்பா என் கூடவே இருக்கிறார். அப்படி ஒரு சக்தியை நம்மளுக்கு கொடுப்பார். ஏன்னா தேவாரம் திருவாசகத்தை தொட்டவங்க கெட்டது கிடையாது. இப்போ உங்களுக்கு திருப்புகழும் அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி அப்படின்னு எல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறேன். நாம் அம்மா அப்பாவோடையே அம்மாவை பார்க்கலாம். ஏன்னா எல்லாருமே அப்பா கூடவே அம்மாவை புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் நான் சொல்லும் போதெல்லாம் தேவாரம், திருவாசகம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் அதுன்னு கேளுங்கன்னு சொல்கிறேன், ஏன் அபிராமி அந்தாதியை கேட்கல அப்படின்னு? அப்பாவோடையே இருக்கிறார் அம்மா. நம்ம தனியே போய் பிரித்து பாடணுன்ற இதுவில்லை. அதனால் அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்தே பாடி வச்சுருக்கிறாங்க. அதனால தான் நான் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி இதெல்லாம் கேளுங்க அப்படின்னுட்டு வலியுறுத்துகிறேன். ஏன்னா இதையெல்லாம் பாட பாட நம்ம இல்லறம் நல்லறமாக அமையும். நம்ம வீட்டில் எந்த விதமான தீய சக்திகள் இருந்தாலும் துணியை காணோம் துட்ட காணோம்னு ஓடிடும். துன்பமெல்லாம் பறந்து இன்பமே. திருநாவுக்கரசரை பாடியிருக்கார். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடப்படோம், நடலை இல்லோம், ஏமாப்போம், பிணி அறியோம், பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, தாமார்க்கும் குடியில்லா தன்மையான சங்கரனார் சங்க வெண்குழையோர் காதில் கோமார்க்கே நாமென்றும் மீளாய் ஆளாய் கொய்மலர் சேவடி இணையே குறுகினோமே.
அவனை கும்பிட கும்பிட நம்மளுக்கு துன்பமே கிடையாது, இன்பம் தானே தவிர துன்பம் இல்லை அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார் பாருங்க. நாமார்க்கும் குடியல்லோம், நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த இந்த பாடலில் ஒரு வரலாறே இருக்குது. ஏன்னா இதை நான் ஏற்கனவே அறுபத்தி மூணு நாயன்மார்களை நான் திருநாவுக்கரசருடைய வரலாறுல சொல்லியிருக்கிறேன். இந்த திருநாவுக்கரசர் இங்கே வ வந்து சமணர்களை விட்டு வந்து அவங்க அக்கா திலகவதியார்கிட்ட வந்து சேர்ந்து சிவபெருமான் இவருக்கு திருநாவுக்கரசர்னு இவருடைய வயிற்று வலியை தீர்த்து பட்டம் கொடுத்துட்டார், நாவுக்கே அரசர்னு. அப்படி இருக்கும்போது சமணர்களுக்கு தாங்க முடியலை. தாங்க முடியாத வயிற்றெரிச்சலில் என்ன பண்ணுறாங்க, நீ போய் அவனை இழுத்துன்னு வாங்க அப்படின்னு சொல்லி ஆளெல்லாம் ராஜா கிட்ட போய் இவங்க மூட்டி விட்டு ராஜா அனுப்பி விட்றாரு. அப்போ வேலையாட்கள்லாம் வந்து இவரை வந்து சேவகர்கள்லாம் வந்து இவரை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வராங்க. வாங்க உங்களை அரசர் கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு. அப்போ சொல்லுவார், நாம் ஆர்க்கும் குடியல்லோ நமனை அஞ்சோம். அந்த நான் யார் கீழவும் நான் அடிமையாக இல்லை, நாம் யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன், யமனுக்கே நான் பயப்பட மாட்டேன். இந்த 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 இப்போ பாடின இந்த வரியை நீங்கள் பாடினீங்கன்னா யம பயமே நம்ம கிட்ட வராது. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடப்படோம் ஏமாப்போம் பிணி அறியோம் நோயின்றதே வராது பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் சங்க வெண் குழையோர் காதில் கோமார்க்கே நாம் என்றும் மீளாயாளாய் கொய்மலர் சேவடி இணையே குறுகினோமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பதில் சொல்லுவார். அவங்கெல்லாம் பயந்து நடுங்கிடுவாங்க, என்னடா இவனுக்கு நிஜமாலுமே சிவபெருமான் சக்தி கிடச்சிட்டா போல்துரா அப்படின்ட்டு. அந்த மாதிரி யம பயம் தீர்க்கக்கூடிய ஒரு பாடல். அந்த இந்த தேவாரம் திருவாசகத்தை தொட்டோம்னா நம்மளுக்கு அப்படி ஒரு பலம் வந்துடும். வாங்க நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா நிறைய போவோம். இப்போ நாம் இன்றைக்கான பாடலை பாடுவோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
திருச்சிற்றம்பலம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது இதெல்லாம் என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இது உங்களுக்காக உங்களை தேடி வருது இந்த யூடியூப் மூலம். நீங்கள் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம். மடக்கினார் புலியின் தோலை மாமணி நாகம் கச்சா முடக்கினார் முகிழ்வின் திங்கள் மொய்சடை கற்றை தன்மேல்.
தொடக்கினார் தொண்டை செவ்வாய் துடியிடை பறவையல்குள் அடக்கினார் கெடிலாவேலி அதிகை வீரட்டனாரே. சூடினார் கங்கையாலை சூடிய துழனி கேட்டு அங்கு ஊடினால் நங்கையாலும் ஊடலை ஒழிக்க வேண்டி பாடினார் சாமவேதம் பாடிய பாணியாலே ஆடினார் கெடிலாவேலி அதிகை வீரட்டனாரே. கொம்பினார் குழைத்த வேணல் கோமகன் கோல நீர்மை நம்பினார் காணல் ஆக வகையது ஓர் நடலை செய்தார். வெம்பினார் மதில்கள் மூன்றும் வில்லிடை எரித்து வீழ்த்த அம்பினார் கெடிலாவேலி அதிகை வீரட்டனாரே. மறிபட கிடந்த கையர் வளர் இள மங்கை பாகம் செறிபட கிடந்த செக்கர் செழுமதி கொழுந்து சூடி பொறிபட கிடந்த நாகம் புகை உமிழ்ந்து அழல வீக்கி கிரிபட நடப்பர் போலும் கெடில வீரட்டனாரே. நரிவரால் கவ்வ சென்று நல் தசை இழந்தது ஒத்த நரிவரால் கவ்வ சென்று நல் தசை இழந்தது ஒத்த தெரிவரான் மால் கொள் சிந்தை தீர்ப்பது ஓர் சிந்தை செய்வார். வரிவரால் உகழும் தென்னீர் கழனி சூழ் பழன வேலி அறிவரால் வயல்கள் சூழ்ந்த அதிகை வீரட்டனாரே. புல் அலைத்து உண்ட ஓட்டில் உண்டு போய் பல பல சங்கொம்பின் சுள்ளலை சுடலை வெந்நீரு அணிந்தவர் மணிவெல் ஏற்று துள்ளலை பாகம் தன்னை தொடர்ந்து இங்கே கிடக்கின்றேனை அல்லலை கடப்பித்தாலும் அதிகை வீரட்டனாரே.
நீரு இட்ட நுதலர் வேலை நிலம் சேர்கண்டர் மாதர் கூறு இட்ட மெய்யர் ஆகி கூறினார் ஆறும் நான்கும் கீறிட்ட திங்கள் சூடி கிளர்த்தரு சடையுன்னுள்ளால் ஆறு இட்டு முடிப்பர் போலும் அதிகை வீரட்டனாரே. காண்கிலார் கருத்தில் வாரார் திருத்திலார் பொருத்தலாகார் ஏன் இலார் இறப்பும் இல்லார் பிறப்பு இலார் துறக்கல் ஆகார். நான் இலார் ஐவரோடும் இட்டு எனை விரவி வைத்தார் ஆண் அலார் பெண்ணும் அல்லார் அதிகை வீரட்டனாரே. தீர்த்தமாம் மலையை நோக்கி செருவலி அரக்கன் சென்று போர் பேர்த்தலும் பேதை அஞ்ச பெருவிரல் அதனை ஊன்றி சீர்த்த மாமுடிகள் பத்தும் சிதறுவித்து அவனை அன்று ஆர்த்தவாய் அலற வைத்தார் அதிகை வீரட்டனாரே. ஆர்த்தவாய் அலற வைத்தார் அதிகை வீரட்டனாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வீரட்டானேஸ்வரர், அம்பாள் திரிபுர சுந்தரி. எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு அப்படியே மனமாற கண் மூடின்னு கேளுங்க. இறைவனுடைய அருமையாக அந்த வர்ணிக்கிறது சொல்கிறார் பாருங்க. காணிலார் கருத்தில் வாரார் திருத்தலார் பொருத்தலாகார் ஏன் இலார் இறப்பும் இல்லார் பிறப்பு இலார் துறக்கல் ஆகார். நான் இலார் ஐவரோடும் இட்டு எனை விரவி வைத்தார் ஆண் அலார் பெண்ணும் அலார் அதிக வீரட்டனாரே. இந்த அஞ்சு பூதங்களும் பஞ்ச பூதங்கள் தான் நம்மளை உடம்புல இருக்கிறது. நீர், நிலம், ஆகாயம், காற்று, மண், நெருப்பு. இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் தான் நம்மளுக்கு எல்லா வேலையும் செய்யுது. அந்த ஐவரோடும் இட்டு என்னை விரவி வைத்தார், கலந்து வச்சிட்டார். அதை அவ்வளோ அழகாக சொல்கிறார். அவர் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த அதிக வீரட்டனாரே அப்படின்னு தொடர்றாரு. ஒவ்வொரு பாடல்கள்லையும் அவ்வளோ பொருள் பதிந்த பாடல்கள். பொறுமையாக தான் பாடியிருக்கிறேன், கேளுங்க. கேட்டு அனைவரும் நம்ம திருநாவுக்கரசருடைய பாதம் பணிஞ்சு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஏன்னா அடியாரை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் நம்மளோட இருப்பார். ஏன்னா அவர் அடியார்கள் கூட தான் இருப்பார். அடியார் இல்லைன்னா எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது அப்படின்வார். இப்போ நாம் எப்படி நம்மளை நாம் இருக்கிறத நினச்சி சொல்கிறேன். ஏன்னா இறைவன் இப்படியெல்லாம் இருக்கார், என்ன பண்ணுறாரு? இப்போ நாம் ஒரு வேலை செய்கிறோம்னா ஒரு பாட்டை கேட்டுக்கினே வேலை செய்வோம். அந்த வேலை செய்கிறதுனுடைய கஷ்டம் தெரியாதுன்னு. அந்த மாதிரி அவர் நம்மளை படைச்சி காத்து அருளி மறைத்து அழித்து எல்லாமா வேலை பண்ணிக்கிட்டு இருக்கார். அவருக்கு பசி தூக்கம் அதெல்லாம் கிடையாது. ஆகையினால இந்த அடியார்கள் எல்லாம் என்ன பாடுறாங்க, அவரை புகழ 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 பாட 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 அப்படியே கேட்டுக்கின்னு ஆனந்தமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இதை தான் இறைவன் செய்கிறாருன்னு,
அதுதான் அடியார்கள் கூட இருக்கார்.
அதுதான் அடியார்கள் கூடயே இருக்கிறார். அதனால் அடியார்களை நாம் வணங்க வணங்க நாலு நாலு பேர் நாலு பேரை போல் வாழணும், நாலு பேரை போல் வாழணும்னா நாலு பேர் யாரும் இல்லை, எதிர் வீடு பக்கத்து வீடு மூணாவது வீடுன்னு அப்படிலாம் கிடையாது. இந்த நாலு பேரை போல் நாலு பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இறை வழிபாடை எப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இதையெல்லாம் பார்த்து இறை வழிபாடு பண்ணுங்க, இறைவனை தான தர்மம் பண்ணுங்க, இறைவனை சிந்திங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. யாரும் இல்லறத்தில் இல்லாமல் அப்படியே நேராக வரல, எல்லாரும் இல்லறத்தில் இருந்து தான் இறைவனுடைய பணியை செய்து இறைவனுடைய நாமாவை சொல்லி அவர் அண்டை போய் சேர்ந்துருக்குறாங்க. நாமும் இறை வழிபாடு பண்ணுவோம், சிவபெருமானுடைய திருவடியை சிந்திப்போம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.